நடிகை அமலா பாலோட கெரியரை சோலி முடிச்சுட்ட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? குடும்ப பெண்களையே முகம் சுளிக்க வச்சுட்டாங்க அமலா பால். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிந்து சமவெளி. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இயக்குனர் சாமி இயக்கத்துல வெளியான இந்த படம் முகம் சுளிக்கக்கூடிய படமா அமைஞ்சிடுச்சு. இதுல அமலா பால், ஹரிஷ் கல்யாண், கஞ்சா கருப்பு உள்ளிட்ட சில பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. சிந்து சமவெளி படம் அமலா பாலுக்கு தமிழ்ல நடிச்ச முதல் படம். அறிமுகமான முதல் படமே இந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய படமா அமைஞ்சது. அமலா பாலோட கெரியர்ல அவங்க மறக்கவே மாட்டாங்க. குடும்பத்துல கணவருக்கு துரோகம் செய்யக்கூடிய, முறை தவறி நடக்கக்கூடிய பெண்ணா இதுல அவங்க நடிச்சிருப்பாங்க. முதல் படமே இந்த மாதிரி நடிச்சிருக்க வேண்டாம். சினிமா துறையில பெரும் மைனஸ் பாயிண்டா இந்த படமே அமைஞ்சிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆடை. இயக்குனர் ரத்னகுமார் இயக்கத்துல அமலா பால் நடிப்புல வெளியான ஆடை திரைப்படம் ஒரு சர்ச்சைக்குரிய படங்கள்ல ஒன்னாகும். இது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில, குறிப்பா குடும்ப பெண்கள் மத்தியில முகம் சுளிக்க வைக்க ஒரு படமா மாறிடுச்சு. ஆடை படத்துல அமலா பால் எதுக்கு நடிச்சாங்கன்னே தெரியல. அவங்களோட மொத்த கெரியரும் அழிஞ்சு போனது இந்த படத்துல தான். இந்த படத்துல ஆடை இல்லாம அவங்க நடிச்சிருப்பாங்க. ஒரு கதைக்கு தேவை அப்படின்னா அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றது சினிமால இருக்குதான். பட் அதுக்காக இந்த அளவுக்கு தேவையே இல்லாத ஒரு கதையில தேவையே இல்லாத கேரக்டரை எடுத்து பண்றதுக்கு முதலாளா அமலா பால் முந்தி அடிச்சு ஓடி வந்திருக்காங்க. இதுதான் அவங்களோட கெரியர்ல அவங்க பண்ண பெரிய மிஸ்டேக். ஏற்கனவே அமலா பால் மேல எக்கச்சக்க குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அமலா பால் அப்படின்னா இப்படிப்பட்ட ஹீரோயின் தான் அப்படின்னு ஒதுக்கி வச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது திருட்டு பயலே டூ. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இயக்குனர் சுசி கணேசன் இயக்கத்துல பத்து வருஷங்களுக்கு அப்புறமா உருவான இரண்டாம் பாகம் தான் இது. இதுல பாபி சிம்ஹா, அமலா பால், பிரசன்னா, விவேக் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. சோசியல் மீடியா மூலமா பெண்கள் கிட்ட தவறா நடந்து கொள்ளக்கூடிய ஒருத்தங்கிட்ட மாட்டினதுக்கு அப்புறமா எப்படி தப்பிக்கிறாங்க அப்படின்றதுதான் இந்த படத்தோட கதைக்களமா இருந்துச்சு. இந்த அட்வான்ஸ் உலகத்துல தகவல் தொழில்நுட்பத்தின் மூலமா ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இன்னைக்குள்ள தலைமுறைகள் எப்படிலாம் சந்திக்கிறாங்க, அந்த பிரச்சனை எப்படிலாம் மாறும், அது எப்படி ஒருத்தங்களை அஃபெக்ட் பண்ணும் இப்படின்றத திரைக்கதையா அமைச்சிருப்பாங்க. கேட்கவே நல்லா இருக்குல்ல, ஆனா படம் ஒரு வகைக்காகாது. இந்த படத்துல தேவையே இல்லாம அமலாபாலை உள்ள கொண்டு வந்து அமலாபாலும் வேற எந்த பட வாய்ப்பும் கிடைக்கல, சரி இதுலயாவது நடிப்போம் அப்படின்னு அடுத்தடுத்து நல்ல படங்களுக்கு ஆப்படிச்சுக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முப்பொழுதும் உன் கற்பனைகள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இயக்குனர் எல்ரெட் குமார் அவர்களோட இயக்கத்துல வெளிவந்த படம் தான் இது. இதுல அதர்வா, அமலாபால், நாசர், சந்தானம் அப்படின்னு நிறைய முக்கிய கேரக்டர்ஸ் நடிச்சிருப்பாங்க. பாருங்களேன், அதர்வா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றோம். ஆனா இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆனதே நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ அமலாபால் இதுல இருந்ததெல்லாம் யாருக்கு தெரிய போகுது? முக்கியமா நம்ம ஒரு கேரக்டர் பண்றோம், அதுவும் நம்ம சினிமா கெரியரோட ஏர்லி ஸ்டேஜ்ல பண்றோம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியணும். அப்பதான் நம்மளால மார்க்கெட்டை பிடிக்க முடியும். ஆனா அமலாபால் ஆரம்பத்துல எடுத்த எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப ரொம்ப சொதப்பி வச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். அமலாபாலோட கெரியர்ல நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா அது மைனா மட்டும்தான். ஏன் தலைவா படத்தை விஜய் கூட நடிச்சாங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த படத்தை ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஃபிளாப் ஆக்கி விட்டாங்க. நமக்கு நல்லாவே தெரியும். படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே அந்த படத்தை பத்தின நிறைய நெகட்டிவான ரிவ்யூவை சொல்லி மொத்தமா தலைவா படத்தையே முடிச்சு விட்டாங்க. அந்த படத்தையே முடிச்சு விட்டதுக்கு அப்புறமா அதுல அமலாபாலை யாருக்கு தெரிய போகுது?
எஸ், அந்த டைம்ல தியேட்டர்ல ரிலீஸ் ஆகக்கூடிய தலைவா படத்துக்கு நினைச்ச அளவுக்கு எதிர்பார்ப்பு நல்லாவே இல்லை. ஸோ அந்த இஷ்யூ எல்லாத்தையும் கடந்து வரதுக்கு விஜய்க்கே சில ஆண்டுகள் தேவைப்பட்டுச்சு. அப்ப அமலா பாலெல்லாம் நினைச்சு பாருங்க, யாருமே அவங்கள கண்டுக்க மாட்டாங்க. ஆனா மைனா படத்துல அப்படி இல்லை. மைனா படத்துல அவங்களோட கேரக்டர் அவ்வளோ சூப்பரா இருக்கும். அதுவும் ஏர்லி ஸ்டேஜ்லயே இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா அதை பயன்படுத்தி அடுத்தடுத்த நல்ல கேரக்டரை சூஸ் பண்ணிருக்கணும். அமலா பாலோட நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, சும்மா ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கக்கூடிய நடிகைகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் எப்படி பட வாய்ப்புகள் வாங்குவாங்க அப்படின்னா, சோசியல் மீடியால கொஞ்சம் ஒரு மாதிரிப்பட்ட போட்டோஸ்லாம் போட்டா டேரக்டர்ஸை கவர்ந்து இழுக்கலாம் அப்படின்னு போட்டுட்டு இருப்பாங்க. அது எல்லாமே டயர் ஃபோர் ஃபைவ்ல இருக்கக்கூடிய நடிகைகள். ஆனா டயர் ஒன்ல இருந்த அமலா பாலே இன்னைக்கு அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.